ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Sagaya Academy. நம்ம தமிழில் group four syllabus இல் இருக்க டாபிக் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பதினோராவது வகுப்பு பார்க்குறோம். அதில் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச்சம். இதுக்கு முன்னாடி கிளாஸில் என்ன பார்த்துருக்கோம்? வினைமுற்று அப்படின்ற டாபிக் பார்த்துருக்கோம். வினைமுற்று அப்படின்னா என்ன? நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து முற்று பெற்றதாக இருக்கணும், முழுமை அடைஞ்சதாக இருக்கணும். அது வினைமுற்றில் என்னெல்லாம் அடங்கும்னா இரு திணைகள், முப்பொழுதுகள், அதாவது முக்காலமும் மூன்று இடங்களிலும் வந்து அந்த வினைமுற்று அமையும். அதில் வினைமுற்றில் தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு இருக்கும். தெரிநிலை வினைமுற்று பார்த்தீங்கன்னா செய்பவர், கருவி, காலம், செய்பொருள், நிலம் இதெல்லாம் வெளிப்படையாக தெரிஞ்சுதுன்னா அது தெரிநிலை வினைமுற்று. குறிப்பு வினைமுற்றுனா காலம் மறைஞ்சு செய்பவரை மட்டும் வெளிப்படையாக குறிப்பாக காட்டுறது குறிப்பு வினைமுற்று. இதில் பார்த்தீங்கன்னா ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு இருக்குது. ஏவல் வினைமுற்றுனா கட்டளை வாக்கியமாக இருக்கணும், கட்டளை சொல்கிற மாதிரி இருக்கணும், அது வினைமுற்றாக இருக்கணும், கட்டளையாக இருக்கணும். பாடம் படி, படி அப்படிங்கிறது ஏவல் மாதிரி கட்டளையிடுற மாதிரி. அதில் வந்து வினை வினையும் இருக்கணும், அது முற்று பெற்று கம்ப்ளீட்டாக இருக்கணும். அதுதான் ஏவல் வினைமுற்று. இதில் ஒருமை பன்மை இருக்குது ஏவல் வினைமுற்றில். அடுத்து வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்றுனா இதில் மூ இரு திணைகள்லையும் வரும், ஐம்பாலுகளும் வரும், அன்று முக்காலமும் வரும். அதில் விகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா க ய எர்ல முடிஞ்சிருக்கும் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எச்சம். ஸோ ஃபஸ்ட்டு எச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். எச்சம் அப்படின்னா என்ன? இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறது. ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து வந்து முழுமையாக, ஒரு வார்த்தை வந்து முழுமை அடையாமல் இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறது தான் வந்து எச்சம் அப்படின்னா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து ஃபுல்லாக ஒரு மீல்ஸ் கொடுத்தா அது நமக்கு ஃபுல் மீல்ஸ் நம்ம அப்படி சொல்லுவோம். அது யாராவது பாதி சாப்பிட்டுட்டு பாதி கொடுத்தா அது என்ன எச்ச பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் முழு வார்த்தைகளாக இல்லாமல் அதில் ஒரு ரெண்டு எழுத்தோ மூணு எழுத்தோ கட் பண்ணி ஒரு ஒரு வார்த்தை கொடுக்கறது தான் வந்து பார்த்திங்கன்னா எச்சம். ஸோ ஃபஸ்ட் லைனில் பாருங்கள், படித்தான், படித்து, படித்த, படித்து ஆகிய சொற்களை கவனிச்சா நமக்கு தெரியும். அதில் படித்தான் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ அதில் படிக்கிறது வினையும் இருக்குது, செயலும் இருக்குது. படித்தான் அப்படிங்கிறதுல இரு திணைகள் இருக்குது, அது ஆண்பாலா பெண்பாலா அப்படிங்கிறது தெரியுது. நெக்ஸ்ட் படித்தான் அது வந்து முடிஞ்சது. ஸோ இது காலத்தையும் உணர்த்துது. ஸோ படித்தான்றதுல வந்து ஒரு கம்ப்ளீட்டான வேர்டாக இருக்குது. இது வினை முற்று, முற்று பெற்றிருக்கு. ஸோ இது வினை முற்று. படித்த, படித்து இதில் பாருங்கள் கம்ப்ளீட் இல்லாமல் மிச்சம் ஏ எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை ஒரு எழுத்தை போட்டால் தான் வந்து இது கம்ப்ளீட்டாக ஆகும். ஸோ இது எச்சம். இதுதான் வந்து எச்சம். படித்த, இது யார் படித்தாங்க, எப்போ படித்தாங்க, எதை படித்தாங்கன்றது மாதிரி தெரியாமல் பாதியில் இருக்கிறதுனால இது படித்த அப்படிங்கிறது எச்சம். இதில் எச்சம்ல வந்து பார்த்திங்கன்னா பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. ஸோ பெயரெச்சம் அப்படின்னா என்ன?
படித்த என்னும் சொல்லுக்கு பின்னாடி மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடிந்தால் அதுதான் பெயரெச்சம். பெயர் சொல்னா என்ன? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் அப்படின்னு தெரியும் நமக்கு. ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். எக்ஸாம்பிள் பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயர் சொல். ஸோ பெயர் சொல் இந்த படித்தன்ற எச்சத்துக்கு பின்னாடி ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சால் அதுதான் பெயரெச்சம். படித்த மாணவன், படித்த பள்ளி. படித்தன்னு தனியாக பார்த்தா அது கம்ப்ளீட் இல்லாமல் எச்சமாக இருக்குது. மாணவன் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல், இதனால் பெயரெச்சம். படித்த மாணவன், படித்த பள்ளி. இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் சொல் பெயரெச்சம். பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. பாடிய பாடல், பாடுகின்ற பாடல், பாடும் பாடல். நெக்ஸ்ட்டு பாடும் பாடல். இது முக்காலத்தையும் உணர்த்துது. ஸோ ஃபஸ்ட் என்ன வருது? பாடிய பாடல். இப்போ பாடி பாடி முடித்த பாடல், பாடுகின்ற பாடல். இப்போ பாடிக்கிட்டு இருக்க ப்ரெசண்ட்டில் இருக்கிறது. பாடும் பாடல், ஃப்யூச்சரில் பாடக்கூடிய பாடல். ஸோ இது மூன்று காலத்தையும் சேரும். இதில் வந்து தெரிநிலை, குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது பெயரெச்சமில். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலைன்னா பாருங்கள், எழுதிய கடிதம். இத்தொடரில் எழுதிய என்னும் சொல்ல கவனிச்சிங்கன்னா தெரியும், இது எழுதுதல் அப்படிங்கிற செயலையும் குறிக்குது. எழுதிய அப்படின்றதுனால முடிஞ்சதுனால வரதுனால இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுது. இவ்வாறு எல்லாத்தையும் ஓப்பனாக தெரிகிற மாதிரி காட்டுறது தெரிநிலை பெயரெச்சம். இதுவே குறிப்பு பெயரெச்சம்னா என்ன? சிறிய கடிதம். சிறிய கடிதம். இத்தொடரில் சிறிய அப்படிங்கிறது ஒரு சொல்லின் செயலையோ காலத்தையோ அறிய முடியல, ஒரு பண்பு மட்டும்தான் கா காட்டுது. பண்பு மட்டும் காட்டுது. சிறுசு, பெருசு, கலர். பண்புனா கலரு, அந்த பொருளோட வடிவம், அமைப்பு, இதெல்லாம் சொல்கிறது தான் பண்பு. இதில் வந்து காலத்தையோ செயலையோ காட்டல. ஸோ இது காட்டாமல் ஒரு பண்பின் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டுறதுனால இது குறிப்பு பெயரெச்சம். காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டாமல் அதனோட பண்பினை மட்டும் காட்டுறது குறிப்பு பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு வினையெச்சம். பெயரெச்சம் மாதிரி வினையெச்சம். வினையை கொண்டு முடிகிற எச்சம் வினையெச்சம். ஃபார் எக்ஸாம்பிள் ப பாருங்க, படித்து என்னும் சொல்லின் முடிந்தால் சாரி படித்து என்னும் சொல் முடிந்தான், வியந்தான், மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். எடுத்துக்காட்டு படித்து முடித்தான், படித்து வியந்தான். இதெல்லாம் வி முடித்தான், வியந்தான் அப்படிங்கிறது வினை எச்சம். படித்து முடித்தான், படித்து வியந்தான். முடித்தான் அப்படிங்கிறது ஒரு செயலை செய்கிறது. ஸோ படித்து அப்படிங்கிறது எச்சம். ஸோ வினை எச்சம். இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம். நெக்ஸ்ட்டு தெரிநிலை குறிப்பு வினையெச்சம்.
சேம் பெயரெச்சம் மாதிரி தான் தெரிநிலை குறிப்பு வினையெச்சமும். எழுதி வந்தான் அப்படிங்கிறது இத்தொடரில் உள்ளது. எழுதி என்னும் சொல் வந்து எழுதுதல் செயலையும் குறிக்குது, இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுது. ஸோ இது வந்து தெரிநிலை, தெரிகிற மாதிரி காலத்தையும் செயலையும் தெளிவாக தெரிகிற மாதிரி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெரிநிலை வினையெச்சம். இதுவே வந்துட்டு மெல்ல வந்தான் பண்பினை மட்டும் சொல்கிறது, காலத்தையும் செயலையும் காட்டாமல் பல் பண்பினை மட்டும் காட்டுறதுனால இது குறிப்பு வினையெச்சம். குறிப்பாக பண்பினை மட்டும் காட்டுறதுனால குறிப்பு வினையெச்சம். நெக்ஸ்ட் பாருங்க, முற்றெச்சம். முற்றெச்சம்னா என்ன? வள்ளி படித்தனல். இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் பார்த்தீங்கன்னா படித்தால் என்னும் வினைமுற்று பொருளை தருகிறது. படித்தனல் அப்படிங்கிறது படித்தால் என்ற வினைமுற்றும் பொருளை தருகிறது. நெக்ஸ்ட் பாருங்க, வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்சத்தையும் படித்து என்னும் வினையெச்சத்தையும் பொருளை தருது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்று கொண்டு முடிந்து முடிவது வினைமுற்று சாரி முற்றெச்சம். என்னன்னா வினையெச்ச பொருளை தருது, படித்து அப்படிங்கிற வினையெச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் ஆகும். படித்த அப்படிங்கிறது வினையெச்ச பொருள், மகிழ்ந்தால் இது வந்து வினைமுற்று வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கிறதுனால இது முற்றெச்சம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு மாதிரி வினாக்கள் பாருங்க. இந்த டாபிக்ல மாதிரி வினாக்கள். மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இத்தொடரில் உள்ள வினைமுற்று என்ன? ஸோ மாடுங்கிறது ஃபஸ்ட்டு மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இந்த லைனில் இருக்க வினைமுற்று என்னன்னு கேட்டிருக்காங்க. மாடு அஃப்கோர்ஸ் இது வந்து வினைமுற்று கிடையாது, இது முற்று பெறாமல் இருக்குது. வயலில், வயல் அப்படிங்கிறதும் வினைமுற்று கிடையாது, புல் அப்படிங்கிறதும் வினைமுற்று கிடையாது. ஏன்னா வினைமுற்றுனா நம்ம செய்கிற செயல் ஏதாவது அதில் இருக்கணும். வெறும் மாடு மட்டும் இருக்குது, வயலும் இருக்குது, புல் இருக்குது, இதில் வினை எதுவுமே செயல் எதுவுமே கிடையாது. ஸோ இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா வினைமுற்று கிடையாது. மேய்ந்தது, மேய்ந்ததுங்கிறதுல ஒரு செயல் இருக்குது, அது சாப்பிட்டது அப்படிங்கிறது ஒரு செயல் இருக்குது. ஸோ ஆன்சர் என்னன்னா மேய்ந்தது அப்படிங்கிறது தான் வினைமுற்று. நெக்ஸ்ட் பாருங்க, பின்வருவனற்றுள் இறந்த கால வினைமுற்று அப்படின்னா என்ன? இறந்த கால வினைமுற்றுனா என்ன? நீங்களே பாருங்க. படித்தான், படித்தான் அப்படின்னா முடிஞ்சது. நடிக்கிறான், நடிக்கிறான்னா இப்போ ப்ரெசண்ட்ல இருக்கிறது. உண்பான்னா ஃப்யூச்சரில் நடக்கிறது. ஓடாதுன்னா கம்ப்ளீட் ஆகாதது, ஓடாது, இதுக்கப்புறம் இருக்கிறது சொல்கிறது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா படித்தான், இது முடிச்சது, அது இறந்த காலம் தானே கேட்குறாங்க. அப்போ ஆன்சர் என்ன? படித்தான் அப்படிங்கிறது தான் கரெக்டு.
நெக்ஸ்ட் பாருங்க, பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று அப்படின்னா என்ன? இங்கே பாருங்க, க க எ இதெல்லாம் வியங்கோள் வினைமுற்று. ஏவல் வினைமுற்றுனா நம்ம கட்டளை வாக்கியமாக இருக்கணும். ஆன்சர் ஆப்ஷன் பி, ஓடு அப்படிங்கிறது கட்டளையாக இருக்குது. மற்றதெல்லாம் க ய ஏரில் முடிஞ்சிருக்கிறதுனால இது வியங்கோள் வினைமுற்று. ஏவல் வினைமுற்றுனா ஓடு அப்படிங்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையால் அணையும் பெயரும் முறையே. அதில் என்ன ஆன்சர் பாருங்க, பாடல் பாடிய. பாடல் பாடிய அப்படிங்கிறது தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, வேறு சொற்களை எடுத்து எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா எது கரெக்டு அப்படின்னு பாருங்க. வா வந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்டு. வாக்கோட வேறு சொல் வந்து பார்த்தீங்கன்னா வந்தான், இதுதான் ரைட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்டோ மிஸ்டேக்கோ இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.